நாங்கள் எத்தனை அரசாங்கத்துடன் பேசுறது, எவ்வளவு காலத்துக்கு ஏமாத்துறது, நாங்கள் இன்னொரு வழியிலே போகலாம். பொறுப்புள்ள அரசியல் தலைவராக நாங்கள் மக்களுடைய எதிர்காலத்துக்கு கருதி நாங்கள் நல்ல முடியங்களை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். இதை ஒரு பணம் உழைக்கிற சந்தார் சந்தர்ப்பமாக பார்க்கிறார்கள்.
பொது வேட்பாளர் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் இரா. சாணக்கியன் இன்று கருத்து தெரிவித்தார்.
என்னுடைய நிலைப்பாடு தமிழ் மக்களுக்கு சாதகமான ஒரு சூழல் வந்து பேரம் பேசுறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இருக்கு. ஏனென்று சொன்னால் இன்று நான் சிவில் சமூக அமைப்பு மட்டங்கள் இல்லாட்டி சிவில் சமூக செயல்பாடாளர்கள் இல்லாட்டி பொதுமக்கள் இந்த பொது வேட்பாளர் என்ற விஷயத்தை பற்றி சிந்திக்கிறது நான் ஒரு காலம் குறை சொல்லவில்லை. ஏனென்றால் மக்களுக்கும் அதிருப்தி, சிவில் சமூக செயற்பாளருக்கும் அதிருப்தி. நாங்கள் எத்தனை அரசாங்கத்துடன் பேசுறது, எவ்வளவு காலத்துக்கு ஏமாத்துறது, நாங்கள் இன்னொரு வழியிலே போகலாம். அது அவங்களுக்கான ஜனநாயக உரிமை, நாங்கள் அதை மறுக்கவே மேலாது, அவங்களை குறை சொல்லவும் முடியாது. ஆனால் ஒரு பொறுப்புள்ள ஒரு அரசியல் கட்சியாக, பொறுப்புள்ள அரசியல் தலைவராக நாங்கள் மக்களுடைய எதிர்காலத்துக்கு கருதி நாங்கள் நல்ல முடியங்களை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். பொது வேட்பாளர் என்ற விடயமூடாக எங்களுடைய மக்களுக்கு உதாரணமாக சிலர் சொல்றார்கள், ஒரு சர்வதேச நாடு மத்தியஸ்தம் வகித்து நாங்கள் அரசாங்கத்துடன் பேசி நாங்கள் சில ஒப்பந்தங்களை செய்யலாம் என்று. பல சர்வதேச நாடுடன் பேசிய பொழுது அவர்கள் கேட்கிறார்கள், சரி ஒப்பந்தம் செய்து இலங்கை அரசாங்கம் செய்யாம விட்டா நாங்கள் என்ன இராணுவத்தை கொண்டு இறக்கி அவங்களை நாங்கள் கட்டுப்படுத்தலாமா என்ற கேள்வி எங்களிடம் கேட்கிறார்கள். அவ்வாறான நிலையிலே இந்த கைச்சாத்தின ஒப்பந்தங்கள் கைச்சாத்தின சில அரசியல்வாதிகளை பற்றி மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும். அவர்கள் ஒரு சிலர் இந்த பொது வேட்பாளர் விஷயத்தை வைத்துக் கொண்டு தங்களுடைய பாராளுமன்ற தேர்தலை இலக்கு வைத்து தாங்கள் கட்சி பிரபலியமாகலாம் என்று ஒரு சிலர் இருக்கிறார்கள். இன்னொரு சிலர் இதை ஒரு பணம் உழைக்கிற சந்தார் சந்தர்ப்பமாக பார்க்கிறார்கள். இன்னொரு சிலர் அவங்களுக்கு என்ன தேவை என்றே தெரியாது, என்ன நடக்குதுன்றே நான் ஒரு சுவா ஒரு சுய சுய சிந்தனை செய்யக்கூடிய அளவுக்கு கூட அந்த மனநிலை இல்லாதவர்களும் இந்த கைச்சாத்தத்துக்குள் இருக்கிறாங்களா என்ற சந்தேகம் எனக்கு இருக்கின்றது.